அதுல மேலதிகமா சொல்ல, நான் அதுல குடும்பத்தில் ஒருத்தர், எனக்கு அதுல ஒன்றுமே வரைஞ்சது இல்லை. இருக்க நான் என் அழைப்பில்லை, அதுல ஒரு கதையும் திறந்து நின்று குடும்ப விடயத்தில் ஆலோசனைகளை நாங்கள் கொடுத்த உபதேசம் என்னது, சமாதானத்துக்கு முயற்சி எடுப்போம். சமாதானத்துக்கு முயற்சி எடுப்போம் என்ற அடிப்படையில ஏன் நீங்க எல்லாரும் அதை சுமந்து கொண்டு காது கிட்ட கொண்டு போறீங்க? நாங்க சொல்றோம், காது கிட்ட கொண்டு போறதும் போலீஸ் கிட்ட கொண்டு போறதும் சலஃபுகளுக்கு முரணானதல்ல, ஹவாரிஜுக்கு முரணானது. அவன் வந்து போக மாட்டான் ஹவாரிஜ் கிட்ட, இந்த போலீஸுக்கும் போக மாட்டான். போட்டான். நாங்க போறோம். இதுக்கு முன்னால போலீஸுக்கு போகலையா, கோர்ட்டுக்கு ஏறவில்லையா, எல்லாத்துக்கும் போனது. எவனை எங்க கொண்டாடணும் அங்கதான் கொண்டாடுறீங்க. அங்கதான் அவனுக்கு உணர வைக்கலும், படிக்க வைக்கலும், திருத்த வைக்கலும். கேள்வி என்னது, நீங்கள் salafi அழைப்பு பண்ணி சொல்றீங்க, குர்ஆன் சுன்னா சஹாபா அழைப்பணியில எல்லாம் திரும்பி காண வேண்டும் என்று சொல்றீங்க, உங்களோட வாழ்க்கை விடயங்கள் எல்லாம் குர்ஆன் சுன்னா பின்பற்றுன்னு சொல்லிட்டு, இன்றைக்கு அஷ்ரப் மௌலவியுடைய ருஸ்தி பத்ருடைய இரண்டு மனைவியுடைய தலாக் விடயங்கள் காதி கோர்ட்ல ஏற்றி ஏன் செயல்படுறீங்க? இது சலஃபிகளோட வழிமுறையா? இந்த ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதுக்கு கேள்விக்கு இரண்டு வகையான பதில். முதலாவது, பித்அத்வாதி ஆசைப்படுற இடத்துல தான் பேசி சேருவான்.